நிறைய நேரத்தில் உங்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்களை பார்த்து விழுவானோ என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிற மனிதர்கள் முன்பதாக கர்த்தர் உங்களை திருப்ப நிறுத்துவார். நீங்கள் விழமாட்டீங்க. என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, உன் வாழ்க்கையில், உன் குடும்பத்தில், உன் பிஸ்னஸில், நீ போகிற எந்த இடத்துலையுமே நீ விழாதபடிக்கு உன்னை தூக்கி கர்த்தர் நிறுத்த வல்லமுள்ளவராக இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? நீ யோசித்து கொண்டிருக்கிற ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு சொல்லி, ஏன் தெரியுமா நடக்குது? உன் சுற்றி இருக்கிற எல்லாரும் எப்படிப்பட்டவர்னு அறியறதுக்காக கர்த்தர் இது உனக்கு அனுமதிச்சிருக்கிறார். இந்த போராட்டத்தை ஏன் அனுமதிச்சாரு? பாம்பை ஏன் கடிக்க வச்சாருன்னா, ஒரு மனுஷனுடைய சூழ்நிலை அவன் கஷ்டத்தில் தான் தரி தெரியும். ஆமாவா இல்லையா? உங்ககிட்ட இருக்கும் பொழுது உங்களோடு கூட சேர்ந்து இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்க கஷ்டத்துல பங்கெடுக்கிறவர்கள் தான் உங்கள் மீது உண்மையான அன்பு வைத்தவர்கள். அல்லேலூயா. கஷ்டத்தில்.